Erode எல்லை.
குழந்தைய வச்சிருக்க நம்மள.
ஏதோ உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன், சரியா? இப்போ வாழ்க்கையை பத்தி பேசணுமா, குழப்பத்துக்கு தீர்வு கிடைக்கணுமா? தீர்வு கிடைக்கணும், அப்படித்தானே கருப்புசாமி? நான் நினைப்பது போல குழப்பமும் சிந்தனை உண்மையா? இதுல தீர்வு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற குழப்பமும் சிந்தனை உள்ளத்துல உண்மையா? அதை உண்மையா பொய்யா என்பதை ஆராய்வதை விட திருத்தி உனக்கு வசமாக்கி வாழ்க்கையை செமையாக்கி கொடுத்தா போதும்ல, போதும்ல? கால் விழுந்துட்டு வா. அது இல்லாத பொருளாதாரம் ஒன்று இழந்த கஷ்டத்துக்கும் சிந்தனைக்கு யாரால் நடக்குதுன்ற குழப்பம் சிந்தனை உள்ளத்துல. நான் நினைப்பது உண்மையா கருப்புசாமி? நான் நினைப்பது போல என் வாழ்க்கையில குறுக்கிட்டு இந்த செயல் நடக்குதா அப்படிங்கிறது உனக்கு தெரியணும். என்னை தனியா வியாழக்கிழமை மதியானம் வந்து பார்க்கணும். அப்பொழுது உடைச்சு பேசுறேன், அதுக்கு விடைவு வாங்கி தருகிறேன். இதுல பிரிவு இல்லாம சேர்த்து வச்சு கொடுத்துற, கவலைப்பட வேண்டாம், சரியா? என்னை வந்து வியாழக்கிழமை மதியானம் தனியா பார்க்கலாம், அப்பொழுது பேசுறேன். அமைச்சு கொடுக்கிற கலங்க வேண்டாம். இந்த கறியை கொண்டு போய் பூஜை அறையில வைத்து நாளை காலையில ரெண்டா அரைஞ்சு புழுந்து சாப்பிடலாம். என்னை வந்து தனியா பார், அப்பொழுது பேசுறேன்.